அத்தியாயம் நூற்று எண்பத்து மூன்று. ஷெங்லிங்ஸின் தியாகம் பாகம் மூன்று. எழுபத்து இரண்டு பேய் கடவுள்களுக்கு ஒரு பொதுவான பண்பு இருந்தது, அது அவர்களின் ஆணவமும் பெருமையும் நிறைந்த தன்மை. இவ்வளவு காலம் அவர்களை எதிர்கொண்ட பிறகு ஷெங்லிங்ஸினுக்கு இது எப்படி தெரியாமல் இருக்க முடியும்? ஹாப்சென், உன்னை இங்கு அழைத்து வந்தது என் தவறு. நீ சற்று முன்பே தப்பியிருந்தால் உயிருடன் இருந்திருக்கலாம். ஷெங்லிங்ஸினின் குரலில் ஒரு விசித்திரமான மாற்றம் தோன்றியது. அவர் குரல் இப்போது இனிமையாகவும் மென்மையாகவும் மாறி கேட்பதற்கு கவர்ச்சியாக இருந்தது. லாங் ஹாப்சன் அந்த நொடியில் அமைதியாக இருந்தான். நான் இங்கு தங்கியிராவிட்டால் உங்களுக்கு உயிர் பிழைக்க வாய்ப்பே இல்லாமல் போயிருக்கும் என்றான் அவன் அமைதியாக. அது சரியாகத்தான் இருந்தது. ஷெங்லிங்ஸின் ஒருவராக மட்டும் தனியாக நின்றிருந்தால் அந்த பயங்கரமான தாக்குதலுக்கு பிறகு மூன்று மாபெரும் பேய் கடவுள்களால் அவர் கிழித்து துண்டு துண்டாக்கப்பட்டிருப்பார். லாங் ஹாப்சனின் இருப்பு மட்டுமே அவருக்கு சிறிது நேரம் தாமதிக்க உதவியது, அது மிக குறுகிய நேரமாக இருந்தாலும். ஷெங்லிங்ஸின் முகத்தில் ஒரு விசித்திரமான புன்னகை தோன்றியது. நீ இங்கு தங்கியது எனக்கு மிகவும் அதிருப்தியை அளித்தாலும் உன் அண்ணன் லாங்கை பொறுத்தவரை உன் செயல் பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். நீ உண்மையாகவே அவனுடைய மகன், கையேர் தேர்ந்தெடுத்தவன். இந்த ஆபத்திலிருந்து நாம் உயிர் பிழைத்தால் உன்னை என் மருமகனாக ஏற்றுக்கொள்வேன். லாங் ஹாப்சன் முகம் சிவந்தது. கையேறும் நானும் என்று தயங்கினான். ஷெங்லிங்ஸின் மென்மையாக சிரித்தார். இப்போது அவருக்கு மனம் லேசாக இருப்பது போல தோன்றியது. தன் இதயத்தில் உள்ளவற்றை எல்லாம் வெளிப்படுத்துவது போல பேசினார். நீங்களிருவரும் ஏற்கனவே ஒரே படுக்கையில் உறங்குகிறீர்கள், இப்போது என்ன விளக்கம் கொடுக்கப் போகிறாய்? லாங் ஹாப்சன் திகைத்தான். அவனுக்கு வயது பதினான்கு மட்டுமே என்றாலும் ஒரு ஆணும் பெண்ணும் ஒரே படுக்கையில் உறங்குவது என்பது என்னவென்று புரிந்திருந்தது. ஆமாம், நானும் கையேறும் ஏற்கனவே அந்த நிலையை அடைந்துவிட்டோம். அவன் இதயத்தில் ஒரு வெதுவெதுப்பு பரவியது. கையேர் இன்னும் நான் திரும்பி வர காத்திருக்கிறாள். உயிர் வாழ வேண்டும் என்ற தீவிர ஆசை அவனுள் எழுந்தது. தன்னுள் ஆன்மீக ஆற்றலை ஹாவ்யுவுக்கு ஊட்டி அவனது வேகத்தை அதிகரிக்க உதவினான். அந்த நொடியில் தொலைவில் ஒரு பச்சை ஒளி மின்னியது. பின்னால் மூன்று மாபெரும் ஒளித்தூண்கள் அதை துரத்தி வந்தன. ஹாவ்யுவின் வேகம் உச்சத்தை எட்டியிருந்தது. பைத்தியம் பிடித்தவன் போல வேகமாக ஓட்டிக் கொண்டிருந்தது. இப்போது அவனது வேகம் எட்டாவது படியை எட்டியிருந்தது. அது போதுமானதாக இல்லாவிட்டாலும் அவனது மூன்று தலைகளிலிருந்து நுரை தள்ள இரத்தம் கலந்த நுரையுடன் அவன் அபரிமிதமான முயற்சியை மேற்கொண்டிருந்தது. நாம் உயிருடன் திரும்பினால் கையேரிடம் நான் செய்தவற்றுக்கு மன்னிப்பு கேட்க விரும்புகிறேன் என்றார் ஷெங்லிங்ஸின் மென்மையாக. அவள் என்னை வெறுக்கிறாள், எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் வெறுக்கிறாள். ஆனால் அவள் அசாசின்களின் மகாராணியாக மாறியபோது மனித இனத்தின் எதிர்காலத்திற்காக அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
நான் என் தந்தையின் முடிவுகளை எதிர்க்க முடியவில்லை, அதற்கு திறனும் இல்லை. லான் யான்யுவுடன் எங்களுக்கு இருந்த ஒரே குழந்தை அவள்தான். வேறு குழந்தைகள் வேண்டாம் என்று முடிவு செய்தோம். அவள் பட்ட வேதனையை ஈடு செய்ய எங்களால் முடிந்த அனைத்து அன்பையும் அவளுக்கு கொடுக்க விரும்பினோம். ஆனால் இப்போது அந்த வாய்ப்பு கிடைக்காது போல தோன்றுகிறது. ஹாப்சென், தெரியுமா? இப்போது எனக்கு மிகவும் ஆசையாக இருப்பது அவள் என்னை அப்பா என்று அழைப்பதை கேட்பதுதான். மூன்று மாபெரும் பேய் கடவுள்கள் இப்போது மிக அருகில் வந்துவிட்டனர். முன்னூறு மீட்டர், இன்னும் நூறு மீட்டரில் அவர்களின் தாக்குதல் வரம்புக்குள் வந்துவிடுவார்கள். எரியும் பேய் சிங்கம் அலோசர் உரத்து கர்ஜித்தது. அதன் மயிர்களும் தாடியும் எல்லா திசைகளிலும் பரவின. ஒரு சிவப்பு அலை வானத்தில் பரவி ஹாவ்யுவை மூடியது. அந்த கர்ஜனையை கேட்டதும் லாங் ஹாப்செனும் ஷெங்லிங்ஸினும் உடல் முழுவதும் நடுங்கினர். அவர்களின் பலம் முழுவதும் அந்த கர்ஜனையால் உறிஞ்சப்படுவது போல உணர்ந்தனர். ஹாவ்யுவின் முதுகில் அது பட்டவுடன் அவர்கள் மயக்கமடையத் தொடங்கினர். மயக்கமடைவதற்கு ஒரு நொடி முன்பு ஷெங்லிங்ஸின் லாங் ஹாப்செனின் மார்பு கவசத்தில் ஏதோ ஒன்றை தொட்டது போலிருந்தது. விசித்திரமாக அந்த நொடியில் ஹாவ்யு தன் பயணத்தை திடீரென நிறுத்தியது. முன்னோக்கி வேகமாக சறுக்கிய பிறகு திரும்பி நான்கு கால்களையும் தரையில் ஊன்றியது. சிறு ஒளி மற்றும் சிறு தீயின் கண்களில் அவற்றின் இயல்பான நிறம் மீண்டும் தோன்றியது. மூன்று பெரிய தலைகளையும் ஒரே நேரத்தில் உயர்த்தி மூன்று தலைகளிலும் ஆறு கண்களிலிருந்து ஒரு ஊதா ஒளி மின்னியது. அந்த நொடியில் அவனது செதில்கள் அனைத்தும் பேய்க்குரிய ஊதா நிறத்தில் நிரம்பின. ஹவு! சிறு தீ, சிறு ஒளி, சிறு பச்சை மூன்றும் ஒரே நேரத்தில் கர்ஜித்தன. ஒன்பதாவது படியில் உள்ள எரியும் பேய் சிங்கம் அலோசருக்கு முன்னால் இவை எந்த பயமும் இல்லாமல் நின்றன. அந்த கர்ஜனை ஆச்சரியமாக ஒரு ஊதா வளையத்தை உருவாக்கியது. அலோசர் விடுத்த சிவப்பு வளையத்துடன் ஒப்பிடுகையில் இது ஒரு சிறு துளி மட்டுமே. ஆறாவது படியில் உள்ள மந்திர மிருகமான ஹாவ்யு, ஐந்தாவது படியில் உள்ள மனிதனுக்கு ஒப்பானவன், ஒன்பதாவது படியில் உள்ள பேய் கடவுளை எதிர்கொள்கிறது. இது எவ்வளவு பெரிய இடைவெளி! ஆனால் ஹாவ்யு அந்த கர்ஜனையை விடுத்த அந்த நொடியில் எரியும் பேய் சிங்கம் அலோசராக இருந்தாலும், பேய் இறக்கை காளை சாக்கனாக இருந்தாலும், தீய பேய் வீரன் சீராக இருந்தாலும், மூவரும் ஒரே மாதிரியான எதிர்வினையை காட்டினர். தங்கள் துரத்தலை நிறுத்தினர். எத்தனை விசித்திரமான காட்சி! மிக வேகமாக முன்னேறிக் கொண்டிருந்த மூன்று பெரிய பேய் கடவுள் தூண்களும் திடீரென நின்றுவிட்டன. ஒருவர் அந்த மூன்று பேய் கடவுள்களின் முகபாவனைகளை தெளிவாக பார்த்திருந்தால், அவர்களின் கண்கள் திகைப்புடன் மின்னுவதை, உறுதியான பார்வையுடன் அந்த ஊதா ஒளியுடன் கூடிய அலைகளை உற்று நோக்குவதைக் கண்டிருப்பார். ஹாவியு தன் தலையை உயர்த்தி மூன்று தலைகளில் உள்ள ஆறு கண்களால் அவர்களை குளிர்ந்து பார்த்துவிட்டு மீண்டும் திரும்பி பக்கவாட்டில் வேகமாகச் சென்றது.
இம்முறை அவனது வேகம் அவ்வளவு அதிகமாக இல்லை. ஆனால் ஆச்சரியமாக மூன்று மாபெரும் பேய் கடவுள்களும் மேலும் துரத்தவில்லை. ஹாவ்யுவின் பின்னால் செல்லும் உருவத்தை உறுதியாக பார்த்தவாறு நின்றனர். அந்த நொடியில் எக்ஸார்சிஸ்ட் மலையிலிருந்து ஒரு சீறல் ஒலி எழுந்தது. ஒரு டஜன் ஒளிகள் அங்கிருந்து வெளிப்பட்டன. அவற்றின் உரிமையாளர்களின் உடல்களில் வெவ்வேறு நிற ஒளிகள் எரிந்தன. முதலில் வந்தவர் முழுவதும் சாம்பல் நிறத்தில் மின்னியவாறு முன்னோக்கி விரைந்தார். அவருக்கு பின்னால் நூறு மீட்டருக்கு மேல் நீண்ட ஒரு அழுத்தமான நிழல், ஒரு பெரிய சாம்பல் டிராகனைப் போல, மூன்று மாபெரும் பேய் கடவுள்களை நோக்கி நேராக பாய்ந்தது. அவருக்கு பின்னால் கண்ணை கவரும் பத்து உருவங்கள். லாங் ஹாப்சன் அந்த நேரத்தில் நல்ல நிலையில் இருந்து பார்த்திருந்தால் இவர்கள் காவ் இஞ்சியும் பத்து கோவில் நைட்களும் அணித்தலைவர்களுமானவர்கள் என்பதை அறிந்திருப்பான். அவர்கள் அனைவரும் மித்ரில் அடித்தள கவசங்களை அணிந்திருந்தனர். ஒவ்வொருவரின் கால்களிலும் வெள்ளி ஒளிவட்டம் மின்னியது. அவர்கள் தங்கள் துணைகளை அழைக்க நேரம் எடுக்காமல் அந்த சாம்பல் உருவத்துடன் வேகமாக முன்னோக்கி விரைந்தனர். வானத்தில் மூன்று உருவங்கள் இன்னும் மிதந்து கொண்டிருந்தன. உயரத்தில் இருந்ததால் அவர்களை தெளிவாக பார்க்க முடியவில்லை. ஆனால் இந்த வலிமையானவர்கள் தோன்றிய நொடியில் எரியும் சிங்கம் அலோசர் கூட அந்த மின்னும் ஒளிகளால் சற்று அடக்கப்பட்டவர் போல தோன்றினார். பேய் இறக்கை காளை சாக்கனும் தீய பேய் வீரன் சீரும் அலோசரை பார்த்தனர். அந்த நொடியில் அலோசர் தன் புருவங்களை இறுக்கினார். நாம் திரும்பிச் சென்று இதை பற்றி விவாதிக்கலாம். நாம் இப்போது பார்த்தவை எல்லாம் ஒரு மாயையாக இருந்தால் நல்லது என்றார். சற்று முன்பு அவர்கள் பார்த்த மங்கலான ஊதா ஒளி அவர்களுக்கு உடல் முழுவதும் குளிர்ந்து பயத்தை உருவாக்கியது. ஆனால் அந்த உருவமும் அந்த ஊதா ஒளியும் மிகச் சிறியவையாக இருந்தாலும் அவர்களின் இரத்த நாளங்களை உடனடியாக உற்சாகப்படுத்தி நடுக்கமடையச் செய்தன. மூன்று பேய் கடவுள்களும் ஒன்று கூடி தங்கள் தூண்களுக்கு திரும்பினர். அவர்களின் உடல்கள் மேலேற பேய் கடவுள்களின் உருவங்கள் மறைந்தன. எக்ஸார்சிஸ்ட் நகரத்திலிருந்து வலிமையானவர்கள் அருகில் வந்தபோது மூன்று மாபெரும் பேய் கடவுள்களும் முற்றிலும் மறைந்துவிட்டனர். அவர்களுக்கு கோபத்தை வெளிப்படுத்த நூறு எரியும் பேய்கள் மட்டுமே மிஞ்சின. மனித வலிமையானவர்கள் தோன்றியவுடன் ஏதோ ஒரு ரகசிய உத்தரவு அளிக்கப்பட்டது போல அந்த பயங்கரமான அலை அலையாக பின்வாங்கியது. பிரகாசமான தேவதை படை நைட்களுக்கு அழுத்தம் உடனடியாக குறைந்தது. இராணுவ உத்தரவு இல்லாமல் அவர்கள் துரத்திச் சென்று தாக்கவில்லை. மெதுவாக பின்வாங்கி தற்காப்பு அணியை பராமரித்து பேய்கள் திடீர் தாக்குதல் நடத்தினால் எதிர்கொள்ளத் தயாராக இருந்தனர். எரியும் பேய்களில் பெரும்பாலானவை முன்னால் தோன்றிய சாம்பல் உருவத்தால் அழிக்கப்பட்டன. ஆறாவது படியில் உள்ள அந்த பேய்களுக்கு எதிர்ப்பதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. உடனடியாக பிணங்களாக மாறி அவற்றின் உடல்களில் இருந்து தீப்பிழம்புகள் மட்டுமே மிஞ்சின. சாம்பல் உருவம் இறுதியாக மெதுவாகி அதன் உண்மையான வடிவத்தை காட்டியது. அது வேறு யாருமல்ல, கூட்டணியின் துணைத் தலைவர்களில் ஒருவரும் அசாசின் கோவிலின் தலைவரும் ஒன்பதாவது படியில் உள்ள வீரருமான ஷெங்யுவே.
மெலிந்த உருவமுடைய ஷெங் யுவுக்கு அந்த நொடியில் தீவிரமான கொலைவெறி இருந்தது. ஆனால் அந்த கொலைவெறிக்குள் ஒரு ஆழமான கவலை மறைந்திருந்தது. அவர் பார்வையைச் சுழற்றி முன்பு பக்கவாட்டில் ஓடிய ஹாவ்யுவை பார்த்தார். ஹாவ்யுவின் உடல் ஆற்றல் மிகவும் குறைந்துவிட்டிருந்தது. அவனது ஓட்ட வேகம் இப்போது மிகவும் மெதுவாக இருந்தது. அவனது உடலில் இருந்து வெளிப்பட்ட ஒளி பெருமளவு மங்கியிருந்தது. குறிப்பாக மற்றவர்களை உறைய வைத்த அந்த ஊதா நிறம் சற்று முன்பு மறைந்துவிட்டிருந்தது. ஷெங் யுவுக்கு ஹாவ்யு மீது ஆழமான பதிவு இருந்தது. அவனை பார்த்தவுடன் அவரது முகத்தில் பல மாபெரும் வீரர்களுக்கும் வராத வியப்பு தோன்றியது. லாங் ஹாப்சனின் இந்த மந்திர மிருகத் துணையின் தனித்தன்மை மிகவும் தெளிவாக இருந்தது. வேறு விளக்கம் இருக்க முடியாது. அவன் இங்கு எப்படி இருக்கிறான்? மூன்று மாபெரும் பேய் கடவுள்கள் போர்க்களத்தில் தோன்றி தங்கள் மிகவும் வலிமையான ஆற்றலை வெளிப்படுத்தினர். ஷெங்லிங்சன் சொன்னது போல, சிறிது நேரம் தாமதிக்க முடிந்தால் உதவி வந்துவிடும். பேய்கள் மனிதர்களுக்கு எதிராக சதி செய்ய முடியுமென்றால் மனிதர்கள் பேய்களுக்கு எதிராக சதி செய்ய முடியாதா? எக்ஸார்சிஸ்ட் மலைத்தொடரில் மிகவும் வலிமையானவர் ஷெங்லிங்சின் இல்லை. அவர் வெறுமனே மாற்றத்தின் உச்சத்தில் இருந்தார். இது அசாசின் கோவிலின் தலைமையகம். உண்மையான வலிமையானவர்கள் மிக முக்கியமான தருணத்தில் மட்டுமே தோன்றுவார்கள். எனவே தலைவர் ஷெங்யூ தகவல் கிடைத்தவுடன் தயங்காமல் அவர்களை நோக்கி விரைந்தார். பேய் கடவுள்கள் போர்க்களத்தில் தோன்றுவதற்காக அவர்கள் நீண்ட நாளாக காத்திருந்தனர். தனிப்பட்ட வலிமை ஒரு போரின் முடிவை மாறுவது அரிது என்றாலும் எதிரியை கொல்வதில் அசாசின்கள் சிறந்தவர்கள். சாம்பல் உருவம் வெறுமையைக் கடந்து அடுத்த நொடியில் ஹாவ்யுவின் அருகில் தோன்றியது. ஹாவ்யுவை பார்த்தபோது அதன் முதுகில் மயங்கிய நிலையில் இரண்டு பேர் இருந்தனர். அந்த நொடியில் ஷெங் யுவுக்கு அவரது இதயம் பயங்கரமாக இறுகியது. ஒருவர் அவரது உண்மையான பேரன், எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையின் தலைவர். மற்றவர் இன்னும் முக்கியமானவர், கோவில் கூட்டணியின் அன்புக்குரியவர். இரு கைகளையும் ஒரே நேரத்தில் அசைத்து இருவரையும் தனித்தனியாக பிடித்தார். மென்மையான ஆன்மீக ஆற்றலை அவர்களின் உடல்களுக்கு அனுப்பி அவர்களுக்கு ஈரப்பதம் அளித்தார். முதலில் தன் பேரனை பார்க்கவில்லை. அவர் அதிக கவனம் செலுத்தியவர் லாங் ஹாப்சென். சிறிது நேரம் புருவங்களை சுருக்கிய பிறகு மெதுவாக அவர் முகம் தளர்ந்தது. ரகசியமாக ஒரு பெருமூச்சு விட்டார். குறைந்தபட்சம் இந்த பையன் நலமாக இருக்கிறான். அந்த நேரத்தில் வானத்தில் பறந்து கொண்டிருந்த உருவங்கள் இன்னும் தரையிறங்கவில்லை. தரையில் மித்ரில் அடித்தள கவசம் அணிந்த பல நைட்கள் விரைவாக அவருடன் இணைந்தனர். காவ்யிஞ்சியும் ஹாவ்யுவை அடையாளம் கண்டவுடன் உடனடியாக அவர்களை நோக்கி ஓடி, ஹாப்சன் இப்படி ஒரு இடத்திற்கு எப்படி வந்தான் என்று ஆச்சரியத்தில் தன்னை மறந்து ஒன்பதாவது படியில் உள்ள வலிமையானவரிடம் கேள்வி கேட்டுவிட்டார். ஷெங்யூ அவரை குளிர்ந்து பார்த்து ஆழமான குரலில், அங்கு திரும்பிய பிறகு பேசுவோம் என்றார்.